Hi friends, welcome back our channel. இன்றைக்கி ரொம்பவே சுவையான ஒரு எக் பிரியாணி செய்ய போகிறோங்க. சிக்கன், மட்டன், ஃபிஷ் இதுவே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணிக்கு தேவையான எக் வந்து நான் நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புதினா, மல்லி, கறி மசாலா பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். பிரியாணி செய்ய ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ ஆயில் விட்டுக்கலாங்க. தேவையான அளவு விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கோங்க, அப்போ தான் வெங்காயம் அதில் ஃப்ரை ஆகும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடான உடனே கறி மசாலா பட்டை சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், ப்ரௌன் கலரில் வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் இருக்கணும் வெங்காயம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. வதங்க கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தக்காளி நல்லா மசஞ்சு வரும். புதினா மல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன், 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
பிரியாணிக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து எக்கு வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தனியாக ஃப்ரை பண்ணி மசாலா போட்டு கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அந்த ஆயிலில் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவோட நம்ம எக்கை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா கருகிடும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். வீட்டு அரிசி தாங்க. அரிசி வந்து ஆட் பண்ணியாச்சு. பிரியாணி நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு நம்ம முடிக்கலாம். எக்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வந்து குக் ஆன உடனே ஃபைனலாக நம்ம இதை போட்டு இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இந்த கல் மேலே எடுத்துச்சு நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏன் போடுறோன்னா அதோட ஸ்மெல்லு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது, இந்த புதினா மல்லியோட ஸ்மெல்லு. அதனால தான் நம்ம ஃபைனலாக கொஞ்சம் போடுறோம். அப்புறம் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃபைனலாக.
எக்கையும் நல்லா சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே சுவையான எக் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட வந்து நீங்கள் ஆனியன் ரைத்தா எதுனாலும் வச்சு சாப்பிட ஃப்ரை பண்ணி ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சுவையான எக் பிரியாணி வந்து அவ்வளோதாங்க, ஃபினிஷ் முடிஞ்சது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.